Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல ஓவர்டேக்கிங் பத்தி பார்க்க போறோம். அதாவது ஓவர்டேக்ல பாத்தீங்கன்னாக்கா மூணு வகை இருக்கு. 3 டைப்ஸ் ஆஃப் ஓவர்டேக்கிங் இருக்கு. அந்த 3 டைப்ஸ் ஆஃப் ஓவர்டேக்கிங் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் சடன் ஓவர்டேக்கிங், ரெண்டாவது குயிக் ஓவர்டேக்கிங், மூணாவது பிளைண்ட் ஓவர்டேக்கிங். இந்த பிளைண்ட் ஓவர்டேக்கிங்கும் குயிக் ஓவர்டேக்கிங்கும் ரொம்ப டேஞ்சரானது. குயிக் ஓவர்டேக்கிங் அந்த அளவுக்கு டேஞ்சர் இல்ல, பட் பிளைண்ட் ஓவர்டேக்கிங் பண்றவங்களுக்கு ரொம்ப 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 டேஞ்சரான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, பிளைண்டா ஒரு வண்டி பின்னாடி நம்ம ஓவர்டேக் அடிச்சா ஈஸியா ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனாலே நிறைய விபத்துகளும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த 3 டைப்ஸ் ஆஃப் ஓவர்டேக்கிங் பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோல டீடைல்டா பார்த்துடலாம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நாம ஓவர்டேக்கிங் லெசனை பார்க்க போகிறோம். இந்த ஓவர்டேக்கிங் லெசனில் நான் இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி தான் 3 டைப்ஸ் இருக்குது. ஒன்று சடன் ஓவர்டேக்கு, இன்னொன்று குயிக் ஓவர்டேக்கு, இன்னொன்று பிளைண்ட் ஓவர்டேக்கு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நாம் எதை பார்க்க போகிறோம்னாக்கா, ரோடோடைய கண்டிஷன் பொறுத்து தான் நாம் எதை பார்க்க போகிறோம்னு டிசைட் ஆக போகுது. இப்போ இந்த பஸ்ஸு நமக்கு முன்னாடி போயிட்டுருக்கு. மேபி இந்த பஸ்ஸு கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆனால், இல்லை நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் எடுத்தால் இதை ஓவர்டேக் அடித்து நான் உங்களுக்கு லெசன் எடுக்கிறேன். ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தோம்னாக்கா நம்ம குயிக் ஓவர்டேக் பார்த்துடலாம். குயிக் ஓவர்டேக் மீன்ஸ் என்னன்னாக்கா, போகிற போக்குலேயே அப்படியே ஓவர்டேக் அடிக்கிறது. இது குயிக் ஓவர்டேக்கு. இப்போ நான் ஃபிஃப்த்து கியரில் போயிட்டு இருக்கிறேன். ஃபிஃப்த்து கியரில் போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் வர வண்டியோடைய மூமெண்ட்ஸை நான் வந்து ஜட்ஜ் பண்ணுறேன். டூ வீலர்ஸோடைய மூமெண்ட்ஸை ஜட்ஜ் பண்ணுறேன். பின்னாடி வர வெஹிக்கிளுடைய மூமெண்ட்ஸை ஜட்ஜ் பண்ணுறேன். ப்ளஸ் அது போக ஸ்டேரிங்கை ப்ராப்பராக கண்ட்ரோல் பண்ணுறேன். டிஸ்டன்ஸையும் நான் மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ ஓவர்டேக்கிங்கில் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் நம்ம ஓவர்டேக் எடுக்கிறோம். நம்ம ரொம்ப கிட்ட போய் இதோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. நாம் இந்த மாதிரி அந்த வண்டிக்கு ரொம்ப கிட்ட போய் இதோ இந்த அளவுக்கு நம்ம ரொம்ப கிட்ட போய் ஆப்போசிட்டில் என்ன வண்டி வருது பார்த்தோம்னாக்கா ரொம்ப டேஞ்சராக இருக்கும். ஏன்னாக்கா நம்மளுக்கு ரியாக்ஷன் டைம் கம்மியாகும். இப்போ பாருங்கள், இப்போ பஸ்ஸுக்கு கிட்ட நான் போயிட்டுருக்கிறேன், இது ரொம்ப டேஞ்சர். இப்போ ஆப்போசிட்டில் ஏதாச்சும் வண்டி வருதா அப்படின்னு நான் பார்க்குறேன். இப்போ வண்டி வரல. ஸோ இந்த டைமில் நம்ம ஓவர்டேக் அடிக்கலாம். பட் இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக போய், இப்படி சடனாக ஓவர்டேக் எடுக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக போய் இப்படி சடனாக ஓவர்டேக் எடுக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணணும்.
ஸோ ஓவர்டேக் அடிக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி இருக்கிற வண்டிக்கும் நம்மளுடைய வண்டிக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 8 மீட்டராவது டிஸ்டன்ஸ் இருக்கணும். 10 மீட்டர் சொல்லுவாங்க, 8 மீட்டராவது டிஸ்டன்ஸ் இருக்கணும். அதன் பிறகு நீங்கள் சைட் மிரர் பார்க்கணும். உங்கள் வண்டியோட சைட் மிரரை பார்த்துட்டு பின்னாடி ஏதாவது வெஹிக்கிள் வருதா, வரலனாக்கா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஆப்போசிட்டில் ஏதாவது வெஹிக்கிள் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டு ஓவர்டேக் அடிச்சிட்டதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு மிரரை பாருங்கள். அந்த வண்டியை ஓவர்டேக் அடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டு உங்களுடைய ட்ராக்குக்கே வந்துடுங்க. இதெல்லாம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸ்லோ மூமெண்ட்டில் பண்ண முடியாது. டக்கு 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 டக்குன்னு சைட் மிரரை வாட்ச் பண்ணணும், ஸ்டேரிங்கை கண்ட்ரோல் பண்ணணும், முன்னாடி வர வெஹிக்கிளுடைய ஸ்பீடை நம்ம ஜட்ஜ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப குயிக்காக அண்ட் ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நான் பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேஞ்சரான விஷயம். ஒரு வண்டிக்கு ரொம்ப கிட்ட போய் ஆப்போசிட்டில் ஏதாச்சும் வண்டி வருதான்னு பார்த்து ஓவர்டேக் அடிக்கிறது, இது ரொம்ப டேஞ்சரான விஷயம். இதுதான் குயிக் ஓவர்டேக்கு. இப்போ இந்த குயிக் ஓவர்டேக்லேயே இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ குயிக் ஓவர்டேக்லேயே இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த முன்னாடி போயிட்டு இருக்கிற அந்த லாரிக்கும் நம்மளுடைய வண்டிக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இப்போ இந்த 10 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம என்ன பண்ணணும்னாக்கா ஆப்போசிட்டில் ஏதாவது வெஹிக்கல் வருதான்னு செக் பண்ணணும். இப்போ ஆப்போசிட்டில் வெஹிக்கல்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ செக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஆப்போசிட்டில் ஏதாச்சும் வெஹிக்கல் வருதான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். நீங்கள் டூ க்ளோஸாக, அதாவது அந்த லாரிக்கு ரொம்ப க்ளோஸாக, இப்படி அந்த லாரிக்கு ரொம்ப க்ளோஸாக போயிட்டு முன்னாடி ஏதாச்சும் வண்டி வருதா அப்படின்னு செக் பண்ணீங்கனாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் அது போக ரொம்ப டேஞ்சரும் கூட. ஸோ அதனால் இடைவெளி, அதாவது முன்னாடி போகிற அந்த லாரிக்கும் நம்மளுடைய வண்டிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 மீட்டர், 8லேருந்து 10 மீட்டர் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறேன். ஸோ அப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும் பொழுது ரோடு ஒரு சில இடத்துல லைட்டாக வளையும். அந்த டைமில் நம்மளுக்கு என்ன ஆகும்னாக்கா விசிபிள் ஆகும், முன்னாடி என்னென்ன வண்டி வந்துட்டுருக்குன்னு நம்மளுக்கு தெளிவாக தெரியும். இதே நீங்கள் ரொம்ப கிட்ட போயிட்டு முன்னாடி என்ன வண்டி வருது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா, ரொம்ப கிட்ட போயிட்டு முன்னாடி என்ன வண்டி வருது செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாக்கா அது ரொம்ப உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திடீர்னு அந்த car வருது பாருங்க முன்னாடி, அந்த காருக்கு அந்த பின்னாடி வர சும்மா ஓட்டை அடிச்சுது அப்படின்னாக்கா இந்த லைனில் ஏறி வருவாங்க. அப்போது ரைட் சைடும் அவங்களுடைய ரைட் சைடும் ஹிட் ஆகிடும், நம்மளுடைய வண்டியை ரைட் சைடும் அவங்களுடைய வண்டியும் ஹிட் ஆகிடும். ஸோ அப்போது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஏற்படும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஓவர்டேக் அடிக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி இருக்கிற வண்டிக்கும் நம்மளுடைய வண்டிக்கும் 8லேருந்து 10 மீட்டர் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ஆப்போசிட்டில் என்ன வண்டி வருதுன்னு உங்களால் சுலபமாக பார்க்க முடியும். அண்ட் இப்போ பாருங்கள், இங்கே ஒரு வளைவு, லெஃப்ட் சைடில் வளையுது. இந்த மாதிரி வளைவுகளில் ஓவர்டேக் அடிக்கக்கூடாது. ஏன்னாக்கா அது blind spot. Blind spot means கண்ணுக்கு தெரியல முன்னாடி என்ன வண்டி வந்துட்டுருக்கு, எவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்துட்டுருக்கு, அது என்ன வண்டி, காரா பஸ்ஸா ஆட்டோவா, அது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியல. ஏன்னா அது வளைவு, வளைவில் நம்மளுக்கு பிளைண்டாக இருக்கும். ஸோ அந்த பிளைண்ட் ஸ்பாட்லேயும் சில வண்டிங்க என்ன பண்ணும்னாக்கா தைரியமாக ஓவர்டேக் அடிப்பாங்க. அவங்களாம் ஒரு லக்கில் உயிர் தப்பிச்சிடுறாங்க. உண்மையை சொல்ல போனோம்னாக்கா பிளைண்டில், அதாவது இப்போ பாருங்கள் அது பிளைண்டு, இந்த மாதிரி பிளைண்டில் நம்ம ஓவர்டேக் அடிக்கக்கூடாது. இப்போ லாரி டிரைவர் பாருங்கள் நம்மளுக்கு கை காட்டுறாரு, கை காட்டுறாரா, முன்னாடி வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஏன்னாக்கா அவர் ஸ்லோ டவுன் பண்ணுறாரு, நம்மளுக்கு வழி விட்டார். இந்த மாதிரி தான் நம்ம விட்டு கொடுத்து ஓட்டணும். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், விட்டு கொடுத்து ஓட்டுங்க, பொறுமையாக ஓட்டுங்கன்னு. இப்போ அந்த லாரி டிரைவர் அதான் பண்ணியிருக்கிறாரு. அதாவது நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம் அப்படின்னால முன்னாடி எந்த ஒரு வண்டியும் வரல, நான் ஸ்லோ பண்ணிட்டேன், நீங்கள் ஏறி வாங்க அப்படின்னு சொல்லி அவர் விட்டு கொடுத்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி விட்டு கொடுத்து போகணும், ஓகேங்களா? ஓவர்டேக்கிங்கில் அர்ஜென்ட் வேண்டாம், அவசரமாக நம்ம ட்ரைவ் பண்ணக்கூடாது. இப்போ இங்கே பேரிகார்ட்ஸ் வருது, பின்னாடி ஒரு car வேகமாக வந்துட்டுருக்கு. அந்த காருக்கு ஒரு சிக்னல், நான் ஸ்லோ டவுன் பண்ணுறேன், நீங்களும் ஸ்லோ டவுன் பண்ணுங்கன்னு அவங்களுக்கு ஒரு சிக்னல். ஏன்னா முன்னாடி பேரிகார்ட்ஸ் இருக்குல்ல, அப்போ பின்னாடி வர car என்ன நினைக்கும்னாக்கா, ஓ முன்னாடி வந்து பார்க்கிங் லைட் போட்டிருக்காங்க, அதாவது ஹசார் லைட்ஸை போட்டிருக்கிறாங்க, அப்போது அவங்க காருக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கும் அப்படின்னு ஒரு வார்னிங் அவங்க உணர்ந்துப்பாங்க. இப்போ ஹசார் லைட்ஸை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா ஓவர்டேக். இப்போது இந்த வேனு பின்னாடியே நம்ம போயிட்டு இருந்தோம். இப்போ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போனதுனால நம்மளுக்கு அந்த வேன் இப்படி லெஃப்டில் கட் அடிக்கும் போது முன்னாடி அந்த லாரியில் அந்த பஸ் ஏறி வருதுன்னு நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இதுவே நம்ம அந்த வேனு ஒட்டி ட்ரை பண்ணியிருந்தால் இந்த வேன் லெஃப்டில் திரும்பின உடனே அந்த பஸ்ஸை நம்ம பார்த்துருப்போம். அந்த பஸ்ஸுக்கும் நம்ம காரும் ஹெட் டு ஹெட் கொலிஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இவ்வளோ கிட்ட போயிட்டு முன்னாடி என்ன வண்டி வருதுன்னு நீங்கள் செக் பண்ணாதீங்க, டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி முன்னாடி என்ன வண்டி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடில் சைடு மிரரை பார்த்துட்டு இண்டிகேட்டர் போட்டு நீங்கள் ஏறி அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு மிரரை செக் பண்ணி இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டு உங்களுடைய ட்ராக்குக்கே வந்துடலாம். இப்போ நான் இண்டிகேட்டர் போட்டிருக்கிறேன், ரைட் சைடு மிரர் செக் பண்ணிட்டேன், எந்த ஒரு வெஹிக்கிளும் வரல.
இப்போ இந்த வேனை நான் ஏறிட்டேன். சென்டர் மிரரில் பார்த்துட்டேன், அந்த வேனுடைய ஃபேஸ் தெரியுது. இப்போ நான் லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டு நான் என்னுடைய ட்ராக்குக்கே வந்துட்டேன். சேஃபாக ஓவர்டேக் பண்ணியாச்சு. இது குயிக் ஓவர்டேக்கு. குயிக் ஓவர்டேக்னா என்னன்னாக்கா, ஃபிஃப்த்து கியர்லேயே எந்த ஒரு கியரையும் சேஞ்ச் பண்ணாமல் ஸ்பீடை மட்டும் கண்ட்ரோல் பண்ணி ஓவர்டேக் அடிக்கிறது. அதாவது முன்னாடி போகிற வண்டிக்கும் நம்மளுடைய வண்டிக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஓவர்டேக் அடிக்கிறது. ஃபிஃப்த்து கியரில், டாப் கியரில். உங்கள் வண்டியில் சிக்ஸ்த்து கியர் இருந்தால் சிக்ஸ்த்து கியர். இப்போ நாம் பிளான்டு ஓவர்டேக் அடிக்கலாம். ஸோ லெசன் 1 முடிஞ்சிருச்சு. குயிக் ஓவர்டேக் பற்றி நான் உங்களுக்கு ரெண்டு டைப்பாக லெசன் எடுத்துருக்கிறேன். இப்போ பிளான்டு ஓவர்டேக் அடிக்கலாம். இப்போ பிளான்டு ஓவர்டேக்கை நம்ம அந்த லாரி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளை ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணுறாரு. இந்த XUV 300 overtake அடிச்சுது. நான் என்ன பண்ணுறேன்னாக்கா டீ ஆக்சலரேஷன், அதாவது ஆக்சலேட்டர்லேருந்து நான் காலை எடுத்துட்டேன். அவங்கள ஓவர்டேக் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணிட்டேன். இந்த டைமில் நம்மளும் ஆக்சலேட்டர் கொடுத்துக்கிட்டே போகக்கூடாது. ஏன்னாக்கா அவங்க ரிஸ்க் எடுத்து ஆப்போசிட் ட்ராக்ல ஏறி வராங்க நம்மளை ஓவர்டேக் அடிக்க. அப்போ நாம் என்ன பண்ணணும்னாக்கா விட்டு கொடுக்கணும். அந்த லாரி டிரைவர் பண்ண மாதிரி நம்ம விட்டு கொடுத்து ஓட்டினோம்னாக்கா அவங்களும் சேஃபாக போயிடுவாங்க, நம்மளும் சேஃபாக ட்ரைவ் பண்ணலாம். இப்போ பிளான்ட் ஓவர்டேக் தான் பண்ணணும். இப்போ நான் லாரி கிட்ட ஆல்மோஸ்ட் போயிட்டேன். லாரிக்கு பின்னாடி XUV 300, XUV 300க்கு பின்னாடி நம்ம XUV 300 overtake பண்ணுது. இப்போ ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணும்போது நம்மளும் பின்னாடியே ஓவர்டேக் அடிக்கக்கூடாது. அவங்க ஓவர்டேக் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஓவர்டேக் அடிக்கணும். அவங்க ஓவர்டேக் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ இது பிளான்ட் ஓவர்டேக், ஓகேங்களா? அதாவது பிளான் பண்ணி ஓவர்டேக் எடுக்கிறது. இப்போது லாரி முன்னாடி போயிட்டுருக்கு. ஆப்போசிட்டில் என்ன வெஹிக்கல்ஸ் வருது அப்படின்னு நான் இப்போ செக் பண்ண போகிறேன். லாரிக்கும் நம்மளுடைய காருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கும். முன்னாடி ஆப்போசிட்டில் வெஹிக்கல்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நான் கேப்பை மெயின்டைன் பண்ணி ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கிறேன். கவர்மெண்ட் பஸ்ஸு வந்துட்டுருக்கு. இப்போ இது பிளான்டு ஓவர்டேக்கு. ok, முன்னாடி எந்த ஒரு வெஹிக்கிளும் வரலை. இப்போ நான் ரைட் சைடு மிரர் பார்த்து ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டு லாரி டிரைவருக்கு ஒரு 3 ஹார்ன் சிக்னல் கொடுத்துட்டேன். இப்போ அந்த லாரியை நம்ம ஓவர்டேக் எடுத்தாச்சு. முன்னாடி car வருது. லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட் சைடு மிரர் பார்த்து நான் என்னுடைய ட்ராக்குக்கே வந்துட்டேன். அவ்வளோதான். இதுதான் வந்து பிளான்டு ஓவர்டேக். அதாவது நம்ம ஓவர்டேக் அடிக்கிறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி, அதாவது முன்னாடி என்ன வெஹிக்கல்ஸ் வந்துட்டுருக்கு, இந்த லாரியோடைய ஸ்பீடு என்ன, நம்ம இப்போ ஓவர்டேக் எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நம்ம திங்க் பண்ணி எடுக்கிறதுனால இது வந்து பிளான்டு ஓவர்டேக். இது வந்து குயிக் ஓவர்டேக். அதாவது நான் போன ஸ்பீட்லேயே அப்படியே இந்த ஜேசிபியை ஓவர்டேக் அடிச்சிட்டேன். எந்த ஸ்லோ டவுன் பண்ணலை, டீ ஆக்சலரேஷனும் பண்ணலை. அதாவது ஆக்சிலேட்டர்லேருந்து நான் கால் எடுக்காமலேயே அப்படியே சட்டுன்னு, ஏன்னா எனக்கு ரோடு கிளியராக இருக்குது முன்னாடி, அதனால் இது குயிக் ஓவர்டேக்கில் சேரும்.
ஸோ குயிக் ஓவர்டேக் பார்த்தாச்சு, சடன் ஓவர்டேக் பார்த்தாச்சு, சாரி பிளான்டு ஓவர்டேக் பார்த்தாச்சு. இப்போ நம்ம சடன் ஓவர்டேக் பற்றி பார்த்துடலாம். முன்னாடி தூரமாக ஒரு கவர்மெண்ட் பஸ் போயிட்டுருக்கு, அதை நம்ம சேஸ் பண்ணலாம். முன்னாடி ஆப்போசிட்டில் ஒரு வெள்ளைக்கார் ஏறுது. நான் என்ன பண்ணுறேனாக்கா அப்பர் டிப்பர் அடிக்கிறேன். அதாவது நான் வேகமாக வந்துட்டு இருக்கிறேன், நீங்கள் ஓவர்டேக் அடிக்காதீங்க. நீங்கள் ஓவர்டேக் அடிச்சிட்டீங்க, இதையும் மீறி நீங்கள் ஓவர்டேக் அடிக்கிறீங்கனாக்கா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் லெஃப்ட் சைடு போவேன். பட் மேக்ஸிமம் உங்கள் வண்டியும் என் வண்டியும் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, நீங்கள் ஓவர்டேக் அடிக்காதீங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு வார்னிங் கொடுத்தேன். வார்னிங் எப்படி கொடுத்தேன்? அப்பர் டிப்பர். ஸோ டாகல்ஸ் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த டாகல்ஸ்லேயே நான் அப்பர் டிப்பர் பற்றி சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோடைய லிங்க் மேலே ஐ பட்டனில் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ அந்த கவர்மெண்ட் பஸ்ஸு கிட்ட போயிட்டோம். முன்னாடி ஒரு car அந்த இன்னொரு கவர்மெண்ட் பஸ் ஓவர்டேக் அடிச்சு இதோ வருது. ஸோ இதெல்லாம் நம்ம ஜட்ஜ் பண்ணணும் கரெக்டாக. ok, இப்போ நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ சடன் ஓவர்டேக் எப்படி அடிக்கிறதுன்னு பார்த்துடலாம். Sudden overtake means low CC இன்ஜினில் மேக்ஸிமம் சடன் ஓவர்டேக் அடிக்க முடியும். அதாவது ஹை சிசி இன்ஜின்னாக்கா 5th gear or 6th கியர்லேயே அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுத்த உடனே சடனாக பிக்கப் எடுத்துரும். ஆனால் low CC engine 3 cylinder engine அப்படின்னாக்கா வித் ஏசியோட லோடோட நம்ம கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா சடனாக அப்படியே ஆக்சிலேட்டர் கொடுத்தாலும் 5th கியரில் என்ன ஆகாது, வண்டி பிக்கப் ஆகாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா 5th இருந்து 4த்துக்கு மாற்றணும். 4த்துக்கு மாற்றி சடனாக ஆக்சிலேட்டர் கொடுத்து பிக்கப் எடுக்கணும். அப்போ தான் வண்டி சீக்கிரமாக ஓவர்டேக் எடுத்து முடிக்கும். இப்போ நம்மளுடைய வண்டி ரெனால்ட் டிரைபர் 3 சிலிண்டர் இன்ஜின். இதோடைய டார்க் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதாவது சடனாக பிக்கப் எடுக்காது, லீனியர் பிக்கப் தான் இந்த வண்டியில் இருக்குது. ஸோ சடனாக பிக்கப் எடுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்னாக்கா 4th gear போடணும். இப்போ நான் 4th gear போட்டு வச்சுருக்கிறேன் ரெடியாக. முன்னாடி car வந்துட்டுருக்கு. இப்போது ஓவர்டேக் அடிக்க முடியாது, ஏன்னா அந்த லாரியை இன்னொரு வெள்ளை car ஓவர்டேக் அடிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு ஷேர் ஆட்டோ போயிட்டுருக்கு, அதையும் நான் வாட்ச் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நான் ஓவர்டேக்கை அபார்ட் பண்ணிட்டேன். இப்போ அகைன் நான் ஓவர்டேக் அடிப்பேன்.
கொஞ்சம் லைட்டாக கேப் விட்டு ஆப்போசிட்டில் என்ன வெஹிக்கிள்ஸ் வருதுன்னு நான் இப்போ செக் பண்ண போகிறேன். இந்த ஷேர் ஆட்டோவை அந்த பஸ்ஸு ஓவர்டேக் அடித்து முடிச்சதுக்கப்புறம் தான் நாம் இந்த பஸ்ஸை ஓவர்டேக் அடிக்கணும். இந்த ஷேர் ஆட்டோக்கு ஒரு 2 ஹாரன் கொடுத்துட்டு இப்போ நம்ம ஆப்போசிட் லைனில் என்னென்ன வண்டிங்க வருதுன்னு அப்படின்னு செக் பண்ணுறோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பெடஸ்ட்ரைன்ஸ் நடந்து போகிறாங்க. ஏன்னாக்கா இது ஒரு ஜங்ஷன். ஸோ ஜங்ஷன்ஸில் மெயினாக ஓவர்டேக் அடிக்க வேண்டாம். ஏன்னா திடீர்னு பெடஸ்ட்ரைன்ஸு இல்லை டாக்ஸ் வந்து குறுக்கால போவாங்க. ஸோ அவங்க மேலே வண்டி இடிச்சிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஜங்ஷன்ஸ் வரும்பொழுது ஓவர்டேக் அடிக்கிறது நம்ம நிப்பாட்டிடணும். இதோ பாருங்கள், ரோட்லாம் பிரியுதுங்களா? அதோ ரோட்லாம் பிரியுது. ஸோ அதனால் ஜங்ஷன்ஸில் ஓவர்டேக் அடிக்கக்கூடாது. இப்போ இது வளைவுங்கிறதுனால நான் ஓவர்டேக் அடிக்கலை. ஏன்னாக்கா இங்கே ஒயிட் கலர் கோடு வந்து லைனாக போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒயிட் கலர் லைனுக்கு மீனிங் என்னன்னாக்கா, அதாவது சென்டரில் இருக்கிற ஒயிட் கலர் லைனுக்கு மீனிங் என்னன்னாக்கா இது வளைவு, இந்த இடத்துல ஓவர்டேக் அடிக்காதீங்கன்னு. இப்போ இது விட்டு விட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த இடத்துல ஓவர்டேக் அடிக்கலாம். இப்போ சடன் ஓவர்டேக் அடிக்கிற நேரம் வந்துடுச்சு. இப்போ நான் ஃபோர்த்து கியர் போட்டேன். ஃபோர்த்து கியர் போட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்துருக்குறேன் வேகமாக. வண்டி பிக்கப் எடுக்குது. ஃபிஃப்த்து கியர் போட்டு சடனாக லெஃப்ட் சைடு மிரரை பார்த்து இண்டிகேட்டர் போட்டு நான் என்னுடைய ட்ராக்குக்கே வந்துட்டேன். சடன் ஓவர்டேக் அடிக்கிற நேரம் வந்துடுச்சு. இப்போ நான் ஃபோர்த்து கியர் போட்டேன். ஃபோர்த்து கியர் போட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்துருக்குறேன் வேகமாக. வண்டி பிக்கப் எடுக்குது. ஃபிஃப்த்து கியர் போட்டு சடனாக லெஃப்ட் சைடு மிரரை பார்த்து இண்டிகேட்டர் போட்டு நான் என்னுடைய ட்ராக்குக்கே வந்துட்டேன். அந்த ஒரு பஸ்ஸை தாண்டியாச்சு. இப்போ இந்த இன்னொரு பஸ் இருக்குது. இந்த பஸ்ஸையும் நம்ம தாண்டணும். ஆனால் இந்த பஸ்ஸுக்கு பின்னாடி, சாரி, இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு ஷேர் ஆட்டோ போயிட்டுருக்கு. இப்போ அந்த ஷேர் ஆட்டோவை இந்த பஸ்ஸு ஓவர்டேக் அடிக்கும். அதாவது ஒரு வண்டியை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த வண்டியோடைய மூமெண்ட்ஸை செக் பண்ணுங்கள். அந்த வண்டி எப்படி எப்படிலாம் போதோ அப்படி எப்படி நீங்களும் போங்க. ஏன்னாக்கா முன்னாடி ஏதாவது ஒரு வண்டி ஓவர்டேக் எடுத்து வரலாம். அப்படி வரும்பொழுது அந்த வண்டி லெஃப்ட் சைடில் போகும். அந்த வண்டி லெஃப்ட் சைடில் போகுது அப்படின்னு சொல்லி நம்ம சடனாக ஓவர்டேக் அடிச்சிடக்கூடாது. ஏன்னாக்கா முன்னாடி ஆப்போசிட் லைனில் ஏறுறதுனால தான் இவங்க லெஃப்ட் சைடில் போகிறாங்க. அப்போ நாமளும் என்ன பண்ணணும்னாக்கா பொறுமையாக லெஃப்ட் சைடுக்கு வந்துடணும். இப்போ இந்த ஆட்டோவை ஃபோர்த்து கியரை போட்டு சடனாக ஓவர்டேக் எடுக்கிறேன். இண்டிகேட்டர் போட்டு நான் என்னுடைய ட்ராக்கிக்கே வந்துட்டேன். நம்ம ஓவர்டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆப்போசிட் லைனில், அதாவது தூரமாக வந்துட்டு இருக்கும்போதே ஆப்போசிட் லைனில் இந்த லாரியும் இந்த லாரிக்கு பின்னாடி ஒரு car வரதையும் நான் நோட்டீஸ் பண்ணிட்டேன். இப்போது ஆப்போசிட் லைனில் ஏதாச்சும் வருதான்னு நான் செக் பண்ணுறேன் பொறுமையாக போய். ரெட் கலர் car ஒன்று வந்துட்டுருக்கு. அதுக்கு பின்னாடியும் ஒரு car வந்துட்டுருக்கு.
ஃபிஃப்த்து கியர்லேயே போகிறேன் நான். இப்போ சடனாக நான் ஓவர்டேக் எடுக்கும்போது, அதாவது ஓவர்டேக் எடுக்கிறதுக்கு ரூட் கிளியராக இருக்குனாக்கா அப்போது கியரை டவுன் ஷீட் பண்ணி நம்ம ஓவர்டேக் எடுக்க வேண்டியதுதான். இப்போது ஃபோர்த்து கியர் போட்டாச்சு, கியரை டவுன் ஷீட் பண்ணியாச்சு. இப்போ சடனாக நம்ம ஓவர்டேக் எடுக்கிறோம் பஸ்ஸை. Fifth gear, left side indicator போட்டு நம்ம நம்மளுடைய ட்ராக்கிக்கே வந்துட்டோம். அதாவது ஓவர்டேக் எடுக்கிறதுக்கு ரூட் கிளியராக இருக்குனாக்கா அப்போது கியரை டவுன் ஷீட் பண்ணி நம்ம ஓவர்டேக் எடுக்க வேண்டியதுதான். இப்போது ஃபோர்த்து கியர் போட்டாச்சு, கியரை டவுன் ஷீட் பண்ணியாச்சு. இப்போ சடனாக நம்ம ஓவர்டேக் எடுக்கிறோம் பஸ்ஸை. Fifth gear, left side indicator போட்டு நம்ம நம்மளுடைய ட்ராக்கிக்கே வந்துட்டோம். ஓகேங்களா? இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடையும் நான் இப்போ காட்டுறேன். ரொம்ப க்ளோஸாக போய் சடனாக ஸ்டேரிங்கை திருப்பி ஓவர்டேக் அடிக்கிறது. அந்த பஸ்ஸை வச்சு நான் உங்களுக்கு ஒரு மறுபடியும் ஒரு லெசன் எடுக்கிறேன். அந்த பஸ்ஸை நம்ம விட்டுறலாம். இப்போ மறுபடியும் அந்த பஸ்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். Third gear, fourth gear, fifth gear. AC ஆனில் இல்லைனாக்கா குயிக்காக ஓவர்டேக் அடிச்சிரும் வண்டி. ஏசி ஆனில் இருக்கிறதுனால லோடு இழுக்குது, 3 சிலிண்டர் இன்ஜின்ங்கிறதுனால. இப்போ இதில் சடனாக, அதாவது ஸ்டேரிங்கை கண்ட்ரோல் பண்ணி சடனாக ஓவர்டேக் எடுக்கிறது எப்படின்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம கிட்ட போயிட்டோம், கிட்ட போயிட்டோம், கிட்ட போயிட்டோம். ஃபோர்த்து கியர் போட்டாச்சு. ஃபோர்த்து கியர் போட்டோன்னே இப்படி சடனாக நம்ம ஸ்டேரிங்கை இப்படி திருப்பி நம்ம நம்மளோட லைனுக்கே வரோம். கிட்ட போயிட்டோம். ஃபோர்த்து கியர் போட்டாச்சு. ஃபோர்த்து கியர் போட்டோன்னே இப்படி சடனாக நம்ம ஸ்டேரிங்கை இப்படி திருப்பி நம்ம நம்மளோட லைனுக்கே வரோம். ஓகேங்களா? இது வந்து சடன் ஓவர்டேக். ஓகேங்களா? ஆனால் சடன் ஓவர்டேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆப்போசிட் லைனில் என்ன வந்துட்டுருக்குன்னு தூரமாக இப்போ அந்த car போயிட்டுருக்கு, அந்த ரோடு வளையுது. ரோடு வளையும் போது அங்கே ஒரு பஸ் வருது, அங்கே ஒரு லாரி வருது, டூ வீலர்ஸ் போகுது, இந்த சைடு ரெண்டு டூ வீலர்ஸ் போயிட்டுருக்கு லெஃப்ட் லைனில். அதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் நான் இப்போ அடித்தேன் பாருங்கள் ஸ்டேரிங்கை சடனாக கட் பண்ணி இந்த மாதிரி ஓவர்டேக் எடுக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம ரொம்ப க்ளோஸாக போயிட்டு முன்னாடி என்ன வண்டி வருதுன்னே தெரியாமல் நம்ம தப்பாக ஜட்ஜ் பண்ணி சடனாக இந்த ட்ராக்லேருந்து அந்த ட்ராக்குக்கு ஸ்டேரிங்கை கட் அடித்தோம்னு வச்சுக்கோங்க, முன்னாடி முன்னாடி ஹிட் ஆகிடும். அப்போது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படும். ஸோ இது ஒரு சடன் ஓவர்டேக். ஓகேங்களா? இப்போ நம்ம பிளைண்ட் ஓவர்டேக் பற்றி பார்ப்போம். பிளைண்ட் ஓவர்டேக் மீன்ஸ் என்னன்னாக்கா, இப்போ முன்னாடி அந்த car போயிட்டுருக்கு, இப்போது நம்மளுடைய வண்டியை இன்னொரு car ஓவர்டேக் அடிக்குது. ஓவர்டேக் அடித்த உடனே அந்த காரையும் சேர்த்து ஓவர்டேக் அடிக்குது. அந்த காரை ஓவர்டேக் அடிக்கும்போது நாம் என்ன பண்ணோம், நாம் பார்த்தீங்கன்னாக்கா அது எப்படி சொல்கிறது, Live Demo வந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இல்லைனாக்கா இந்த வண்டி ஏதாவது ஒரு வெஹிக்கிளில் ஓவர்டேக் அடிக்கட்டும், அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சில பேர் பிளைண்டாக ஓவர்டேக் அடிப்பீங்க, அதோடைய பேர் பிளைண்ட் ஓவர்டேக்கிங்னு சொல்லுவோம். அதாவது இந்த ஈச்சர் வண்டி அந்த ஆட்டோவை ஓவர்டேக் அடிச்சுட்டு போகுது, நானும் அந்த ஈச்சர் வண்டி ஓவர்டேக் அடிக்குதுன்னு சொல்லி அவங்க பின்னாடியே, அதாவது ஈச்சர் பின்னாடியே நானும் பிளைண்டாக ஓவர்டேக் அடிச்சுட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி ஆப்போசிட்டில் என்ன வண்டி வந்துட்டு இருக்கு, காரா பஸ்ஸா டூ வீலரான்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பிளைண்டாக ஓவர்டேக் அடிக்கிறோம் அந்த வண்டி பின்னாடி. ஆனால் ஈச்சர் வண்டியில் இருக்கிற டிரைவருக்கு நல்லா தெரியும் ஆப்போசிட்டில் என்ன வண்டி வந்துட்டு இருக்கு, எப்போ நம்ம டைமிங்கில் கட் அடிக்கணும்னு. நம்மளுக்கு டைமிங் தெரியாது. ஸோ அதனால ஈச்சர் வண்டி ஒரு வேளை டக்குன்னு டைமிங்ல கட் அடிச்சிருச்சு அப்படின்னாக்கா பின்னாடி பிளைண்டா நம்ம ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம். ஆப்போசிட்ல வர வண்டி டேரக்டா நம்மளுடைய வண்டி ரைட் சைடில் ஹிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனாலேயே நிறைய விபத்துகள் ஏற்பட்டிருக்கு பிளைண்ட் ஓவர்டேக்கிங்னால. அதனால தான் நான் இப்போ என்ன பண்ணனாக்கா அந்த ஆட்டோவை அந்த ஈச்சர் வண்டி ஓவர்டேக் பண்ணாலும் சரி, நான் இங்க பிளைண்டா அந்த ஈச்சர் வண்டி பின்னாடியே ஓவர்டேக் எடுக்கல. ஃபர்ஸ்ட் அவங்க ஓவர்டேக் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு தெளிவான விசிபிலிட்டி கிடைக்கணும், ஆப்போசிட்ல எந்த வண்டி வந்துட்டு இருக்குன்னு. இப்போ எனக்கு ஆப்போசிட் லைன்ல ரோடு காலியா இருக்கு, அதனால நான் தெளிவா ஓவர்டேக் எடுக்கிறேன்.
பாருங்கள், இந்த வண்டி லைட்டாக லெஃப்டில் போகுது, அப்போனாக்கா ஏதாச்சும் இருக்கும். ஸோ இந்த வண்டி லெஃப்டில் போகும்போது நம்ம ரைட்டில் இப்படி போகக்கூடாது. அந்த வண்டி ஏதோ லெஃப்டில் போகுதுனாக்கா அப்போ முன்னாடி ஏதாவது வந்துட்டு இருக்கும், இல்லை ஏதாவது பேரிகார்டு அந்த சம்திங் ஏதாச்சும் இருக்கும், கல்லு கில்லு ஏதாச்சும் இருக்கும். அதனால அந்த டிரைவர் லெஃப்டில் போகிறாரு. நம்மளும் என்ன பண்ணணுமாக்கா அந்த வண்டியோடைய மூமெண்ட்டை ஜட்ஜ் பண்ணி ஸ்டேரிங்கை அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ அவர் பிரேக் அடிக்கிறாரு, ஏன்னாக்கா ஷேர் ஆட்டோ போகுது. ஷேர் ஆட்டோ போகிறது நான் எப்படி நோட்டீஸ் பண்ணேன் அப்படின்னாக்கா, ஆடாடாடா ஒரு பெரிய வண்டியை வரமாட்டேங்குது. சரி, அந்த ஷேர் ஆட்டோ போகிறது எப்படி நான் நோட்டீஸ் பண்ணேனாக்கா, அந்த வண்டியோடைய ரியர் விண்ட்ஷீல்டு வழியாக நான் பார்த்தேன். அந்த வண்டியோடைய ரியர் விண்ட்ஷீல்டு, அதாவது அந்த வண்டியோடைய கண்ணாடி வழியாக முன்னாடி என்ன வண்டி போயிட்டுருக்கு, முன்னாடி என்ன நடக்குதுன்னு நம்மளால் ஓரளவுக்கு பார்த்து ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு குயிக் ஓவர்டேக் சொல்லி கொடுத்தாச்சு, சடன் ஓவர்டேக்கும் சொல்லி கொடுத்தாச்சு, பிளான் ஓவர்டேக்கும் சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ பிளைண்ட் ஓவர்டேக் பற்றி தான் சொல்லி கொடுக்கணும். பிளைண்ட் ஓவர்டேக்குக்கு அந்த மொமெண்டம் வரமாட்டேங்குது. இப்போ அந்த ஷேர் ஆட்டோவை இந்த car வந்து ஓவர்டேக் அடிக்குது. இந்த car ஓவர்டேக் அடிக்கும் பொழுது நாமளும் கண்ணை மூடிக்கிட்டு பிளைண்டாக இந்த car பின்னாடியே ஓவர்டேக் அடிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த ஷேர் ஆட்டோக்கு பதிலாக ஒரு பஸ்ஸு போயிட்டுருக்கு, இந்த காருக்கு பதிலாக இன்னொரு பஸ்ஸு, அந்த பஸ்ஸை ஒரு ப்ரைவேட் பஸ் போயிட்டுருக்கு, ப்ரைவேட் பஸ்ஸை கவர்மெண்ட் பஸ் ஓவர்டேக் அடிக்குது. ஸோ அந்த கவர்மெண்ட் பஸ் ஓவர்டேக் அடிக்கும் பொழுது அந்த கவர்மெண்ட் பஸ் பின்னாடியே, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு தெரியும் முன்னாடி என்ன வண்டி வந்துட்டு இருக்குன்னு. ஆனால் கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு பின்னாடி ஆப்போசிட் ட்ராக்ல நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஓவர்டேக் அடித்தால் கவர்மெண்ட் பஸ்ஸு சடனாக, அதாவது முன்னாடி ஒரு வண்டி வருது அவங்களுக்கு தெரியும், சடனாக கட் அடிச்சுட்டு அவங்களோட ட்ராக்குக்கு வந்துட்டாங்க அப்படின்னாக்கா பின்னாடி நாம தான் இப்படி வந்துட்டு இருப்போம், இந்த பின்னாடி நாம தான் இப்படி வந்துட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகும்னாக்கா நம்ம சுதாரிக்கிறதுக்குள்ள ஒரு விபத்து ஏற்பட்டுறக்கூடும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் பிளைண்ட் ஓவர்டேக் அடிக்க வேண்டாம்னு. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அதை லைவாக டெமோ காட்டுறதுக்கு இங்கே எந்த ஒரு சுச்சுவேஷனும் வரலை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், அந்த ஷேர் ஆட்டோவை இந்த car ஓவர்டேக் அடிக்குது. இப்போ நான் இந்த காரை பிளைண்டாக ஓவர்டேக் அடித்திருந்தால், இதோ பாருங்கள், இந்த பஸ்ஸை நான் பார்த்துட்டேன். ஆனால் பஸ்ஸுக்கு பின்னாடி அந்த ரெட் கலர் i20 வர்றது நான் பார்க்கல. ஸோ அந்த ஷேர் ஆட்டோ ஓவர்டேக் பண்ண அந்த காருக்கு பின்னாடியே நம்மளும் ஓவர்டேக் பண்ணியிருந்தால் மேபி மிஸ்ஜட்ஜ்மெண்ட் ஆகி அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி வந்த ரெட் கலர் car மேலே நம்மளுடைய car இடிச்சிருக்கும், அதாவது ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கும். ஸோ அதனால் பிளைண்டாக அவங்க இன்னொரு வண்டியை ஓவர்டேக் பண்ணுறாங்க, அவங்க ஓவர்டேக் பண்ணுறது பார்த்து நம்ம எந்த ஒரு பிளானும் பண்ணாமல் அவங்க வண்டி பின்னாடியே ஓவர்டேக் அடிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பிளைண்ட் ஓவர்டேக்கு. அப்படி பண்ணால் ரொம்ப டேஞ்சர். பிளைண்ட் ஓவர்டேக் மட்டும் அவாய்ட் பண்ணணும். ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம எப்படிலாம் ஓவர்டேக் அடிச்சுட்டு வந்தோம்னு. இந்த ஓவர்டேக்கிங் லெசனில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் குயிக் ஓவர்டேக். இந்த குயிக் ஓவர்டேக்கில் ரெண்டு டைப் உங்களுக்கு காமிச்சேன். முதல் டைப் என்னன்னாக்கா போகிற ஸ்பீட்லேயே எந்த ஒரு கியரும் டவுன் ஷிஃப்ட் பண்ணாமல் டீஆக்சலரேஷன் பண்ணாமல் அப்படியே ரோட் காலியாக இருக்கும்போது அப்படியே நம்ம ஓவர்டேக் அடிச்சுட்டு போகிறது, எந்த ஒரு ஸ்பீடையும் நம்ம குறைக்காம கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணாமல் டீஆக்சலரேஷன் பண்ணாமல், ஓகேங்களா? இது டைப் 1 குயிக் ஓவர்டேக்ல. டைப் 2ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி பின்னாடி போயிட்டு இருப்போம், ஆனால் கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ண மாட்டோம், பிரேக் அடிப்போம், கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ண மாட்டோம், ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுப்போம், மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுப்போம், பட் கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ண மாட்டோம். அண்ட் நமக்கு முன்னாடி ரோடு கிளியர் ஆன உடனே நம்ம ஸ்டேரிங்கை கட் பண்ணி ப்ராப்பரா இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணி அப்படியே ஓவர்டேக் அடிச்சுட்டு போறது. இது குயிக் ஓவர்டேக்ல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாவது டைப். அப்போ குயிக் ஓவர்டேக்ல 2 டைப்ஸ் இருக்கு. அண்ட் அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா சடன் ஓவர்டேக். இப்போ நான் சடன் ஓவர்டேக்ல ரெண்டு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். அதாவது டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஆப்போசிட்ல என்ன வண்டி வருது நோட்டீஸ் பண்ணி ரோட் கிளியர் ஆனதுக்கு அப்புறம் இல்ல வண்டி தூரமா வந்துட்டு இருக்கு கரெக்டா ஜட்ஜ் பண்ணி கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணி ஃபிஃப்த்ல இருந்து ஃபோர்த் கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணி சடனா ஆக்சிலேட்டர் பிரஸ் பண்ணி ஓவர்டேக் அடிக்கிறது, ஓகேங்களா? இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப டூ க்ளோஸ், ஒரு வண்டிக்கு ரொம்ப கிட்ட போயிட்டு சடனா ஸ்டேரிங்கை கட் பண்ணி ஓவர்டேக் அடிக்கிறது, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சடன் ஓவர்டேக். ஆனா வண்டிக்கு கிட்ட போயிட்டு சடனா ஸ்டேரிங்கை கட் பண்ணி ஓவர்டேக் அடிக்கிறது ரொம்ப டேஞ்சர். ஏன்னாக்கா முன்னாடி எந்த ஒரு வண்டியும் வந்துடலாம். ஏன்னா நீங்க பார்க்காம ஓவர்டேக் அடிக்க கூடாது. லாங் டிஸ்டன்ஸ்ல வந்துட்டு இருக்கும் போதே நம்ம பார்த்துடணும், ok முன்னாடி எந்த ஒரு வண்டியும் வரல அப்படின்னால் மட்டும்தான் நீங்க கிட்ட போயிட்டு டைம் எடுத்து டக்குன்னு ஸ்டேரிங்கை கட் பண்ணி ஃபோர்த் கியர்ல போட்டு சடனா பிரஸ் பண்ணணும் ஆக்சிலேட்டர். இது வந்து ரொம்ப டேஞ்சர், இது யாரும் பயன்படுத்த வேண்டாம், ஓகேங்களா? இப்படிலாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு லெசன் எடுக்கிறேன், அவ்வளவுதான், ஓகேங்களா? ஸோ குயிக் ஓவர்டேக்ல ரெண்டு டைப் இருக்கு. சடன் ஓவர்டேக்லயும் நம்ம ரெண்டு டைப் பார்த்தாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பார்த்தது blind overtake. So blind overtake பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதாவது ஒரு பிரைவேட் பஸ் போயிட்டு இருக்கு, பிரைவேட் பஸ் கவர்மெண்ட் பஸ் ஓவர்டேக் அடிக்குது அப்படின்னாக்கா அந்த கவர்மெண்ட் பஸ் பின்னாடி நம்மளும் அப்படியே அந்த பஸ் பின்னாடியே ஃபாலோ பண்றது, ஓவர்டேக் அடிக்கிறது பிரைவேட் பஸ். அந்த கவர்மெண்ட் பஸ் டிரைவருக்கு தெரியும் முன்னாடி என்ன வண்டி வந்துட்டு இருக்கு, எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல வந்துட்டு இருக்குன்னு. ஆனா அந்த கவர்மெண்ட் பஸ் பின்னாடி பிளைண்டா முன்னாடி என்ன வண்டி வருதுன்னே தெரியாம அந்த கவர்மெண்ட் பஸ் பின்னாடியே சல்லுன்னு ஓவர்டேக் அடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம போறது பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப டேஞ்சர். நிறைய விபத்துகள் ஏற்படும் இந்த மாதிரி. ஸோ பிளைண்ட் ஓவர்டேக் பண்ண வேண்டாம் யாருமே. பிளான்ட் ஓவர்டேக் பண்ணுங்க. பிளான்ட் ஓவர்டேக் ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம், வண்டி ஸ்லோ டவுன் பண்ணிட்டோம், கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணிட்டோம், கொஞ்சம் நிதானமா ஓட்டி முன்னாடி என்ன வண்டி வருதுன்னு சர்ச் பண்ணி அதோடைய வேகம் டிஸ்டன்ஸ் கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் இண்டிகேட்டர்ஸ் ப்ராப்பரா போட்டு பிளான் பண்ணி ஓவர்டேக் அடிக்கிறது, இது பிளான்ட் ஓவர்டேக், ஓகேங்களா? ஸோ ஓவர்டேக்கிங்ல நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. ரோடோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியும் வண்டியோடைய இன்ஜின் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் தான் நம்ம ஓவர்டேக் அடிக்கணும், ஓகேங்களா? ஸோ அப்போ பிளைண்ட் ஓவர்டேக் ரொம்ப ரிஸ்க், சடன் ஓவர்டேக்கும் ரொம்ப ரிஸ்க். இதுல பிளான்ட் ஓவர்டேக், குயிக் ஓவர்டேக் தான் ரொம்ப சேஃபான விஷயம். போற ஸ்பீட்லேயே முன்னாடி என்ன வண்டி வருதுன்னு பார்த்துட்டு அப்படியே போற ஸ்பீட்லேயே கியரை டவுன்ஷிப் பண்ணாம ஆக்சிலேட்டர் குறைக்காம அப்படியே போறது பாத்தீங்கன்னா குயிக் ஓவர்டேக். பிளான்ட் ஓவர்டேக்னாக்கா முன்னாடி என்ன வண்டி வந்துட்டு இருக்கு, எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல வந்துட்டு இருக்கு, என்ன வேகத்துல வந்துட்டு இருக்கு, நம்ம ஓவர்டேக் பண்ண போற வெஹிக்கிளுடைய ஸ்பீடு என்ன, ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஓவர்டேக் அடிக்கிறது பிளான்ட் ஓவர்டேக். ஸோ இதெல்லாம் ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? பிளான்ட் ஓவர்டேக் ரொம்ப ரொம்ப ஈஸி. பிளான்ட் ஓவர்டேக் நீங்க பிகினரா இருக்கிறீங்கனாக்கா இதை யூஸ் பண்ணுங்க, பிளான் பண்ணி ஓவர்டேக் அடிங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். நான் உங்களுடைய டவுட்ஸுக்கு சீக்கிரம் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.